ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ ஃபைனலி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் Stellar Transformation season one episode one two தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான விஷயம், don't compare to others. தயவு செஞ்சு யாரு கூட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம நம்ம கான்செப்ட் நம்ம ஸ்டைலில் பார்க்குறோம், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே வந்து சின்ன நெக்ஸ்ட் இன்ட்ரோ கொடுக்குறோம். ஸோ இந்த டிராகன் கான்டினென்ட்டில் வந்து மனிதர்கள் மட்டும் இம்மார்டல் மிஸ்டர் டீமன் அப்புறம் டீமானிக் மிஸ்ட் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கிழக்கு பக்கமான அழிந்த நிலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து டீமன் பீஸ்டோட இருப்பிடங்களாக வந்து இருக்குது. அப்புறமா வடக்கு பக்கம் வந்து நீர்களால் சூழப்பட்ட இம்மார்டல்கள் அவங்க வந்து வாழ்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து யாராலும் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனிதர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அந்த மனிதர்களே மூன்று பெரிய கான்டினென்ட்டாக பிரிச்சுக்கிட்டு இருக்க. ஸோ வந்து அதில் வந்து ஹையஸ்ட் பவர்ஃபுல்லானது பார்த்தீங்கன்னா சூ எம்பையர்ன்ற ஒரு கண்ட்ரி தான் பெரிய கண்ட்ரி அந்த இடத்துல இருக்குது. ஸோ அங்கே நிறையவே இம்மார்டல்ஸ் இருக்காங்க. நார்மலான மனிதன் இம்மார்டல் நிலையை அடைகிறதுக்கு நிறையவே வந்து இயற்கை சீற்றங்களை வந்து சமாளிச்சாகணும். ஹெவன் ட்ரிபியூஷனோட ஹெவன் தண்டர்ஸை வந்து வாங்கி ஆகணும். ஸோ இதில் மொத்தமாக வந்து முதல்ல இன்னர் ஸ்டேஜ் வந்து ரீச் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போனோம் அப்படின்னா ஸோ நாலுலேருந்து ஒன்பது வகையான ஹெவன்லி தண்டர்ஸ் அவன் அவனுக்குள்ளே வாங்கினா மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் அப்படின்ட்டு உடனே வந்து இப்போ சீனை காட்டுறாங்க. ஸோ இந்த சீனில் வந்து லோட்டஸ் மவுண்டைன் அப்படின்ற ஒரு மவுண்டனில் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து தேர்ட் இன்னர் ஸ்டேஜ்லேருந்து ஃபோர்த் இன்னர் ஸ்டேஜுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல இருக்கிற டீமனோ செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே ஒரு ஸ்வாட் எடுத்து அடிக்க ஆரம்பிக்க அந்த ஸ்வாடை பார்த்தீங்கன்னா வந்து இவரை கொல்றதுக்காக வந்து கிட்ட போயிருக்கு. ஸோ கொடுக்குற நோத்தம் வெளில வந்து மாஸ்க் போட்டவன வந்து அதை வந்து தடுத்துக்கு ட்ரை பண்ணிருக்கா. இல்லை கண்டிப்பாக நான் பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸோ இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு அந்த அசாசின் மாதிரி இருக்கணும் அவனை போய் தடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுமே எக்கச்சக்க ஸ்வாடை சொல்லிட்டு எல்லா ஸ்வாடையும் பார்த்து அவன் ஒட்டம்லேயே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கான். பின்னாடி இருக்கிற ஒருத்தர் ஆபத்து ஒரு கட்டத்தில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனோட அந்த அரைவட்ட நிலா வடிவம் அந்த வெப்பன் பார்த்தீங்கன்னா இவனுக்குள்ள வந்து இறங்கி வந்து கத்திக்கிட்டு இருக்க. அவனோட மாஸ்க்கும் இறங்கி அப்பா நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். இது வந்து you are நீயா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவனும் கத்திக்கிட்டு இருக்கான். இவங்க அப்பாவும் சொல்லிட்டு அப்பா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து கையில் எனர்ஜி கேதர் பண்ணிட்டு அட்டாக் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபஸ்ட்டு எபிசோடு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு அழகான சிட்டி வந்து காட்டுறாங்க. அந்த சிட்டிக்கு பேரோ வந்து யாஞ்சி சிட்டி. அந்த சிட்டிக்குள்ளே போக நிறைய பேர் வந்து காட்டுறாங்க. ஸோ அதுக்கு மேலே அந்த நீர்வீழ்ச்சிக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனை வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த அரண்மனை சுற்றி பார்த்தீங்கன்னா காட்டால் பாதுகாக்கிட்டா அங்கே நிறைய வந்து பர்பிள் லெட்டர்ஸ்னு சொல்லப்படுவங்க வந்து அதுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா வந்து அரசரை பக்கத்தில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து காட்டுறாங்க. ஹீரோ பற்றி வந்து வந்து குவின் you third Prince அவன். ஸோ அவங்க அப்பா அரசரும் பார்த்தீங்கன்னா வந்து டி குவின் அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஒரு மரம் வளரல அப்படின்னா அது தோட்டத்திலே வச்சு பராமரிக்கிறது இல்லை, என்ன தப்பு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இப்போ ஹீரோ பார்த்தா அந்த செடி நட்டு அவனும் பார்த்து வந்து விளையாடிக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து டேய் மண் ஓட்டிருக்கு பாருன்னு சொல்லிருக்க அவனும் சிரிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படியே வந்து அப்பாவும் பையனும் வந்து ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் விளையாட்டு அந்த இடத்துல பர்பிள் செல்டர் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸோ இவரும் போய் உட்காரு. அந்த இடத்துல பர்பிள் எல்டர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அரசரே, உங்கள் தேர்ட் பிரின்ஸ் மூணாவது மக்கள் அவரோட டேண்டால் வந்து இந்த வித்தியாசமாக வந்து எலிக்சர் ஃபீல்டாக இருக்குது. அதை வந்து எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அவரால் அவரோட எனர்ஜி வந்து அவரோட டேண்டால் வந்து சேகரிக்க முடியாது.
அதாவது கல்டிவேஷனே பண்ண முடியாதுன்னு சொல்ல நெக்ஸ்ட் சீனில் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மகனை கூட்டு வேற இடத்துக்கு பறந்து போய்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேரக்டர் வந்து காட்டுறாங்க. இவர் பேர் வந்து ஷெங் எக்ஸியா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இவர் வந்து கோல்டன் கோர் இயர்லி ஸ்டேஜ்ல வந்து இருக்காரு. இந்த இடத்துல ஹீரோவும் வந்து கீழே பக்கம் தண்ணிக்கு மேலே கீழே பக்கம் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கேன். ஸோ பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நேரம் ஒன்று இருக்குது. அப்பா நான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா வந்து அப்பா பேச்சு கேட்காம அவன் போய் விளையாடிக்கிட்டு இருக்கேன் இருக்கேன். ஸோ பிரதர் ஃபென்தா யூசன் இது வந்து சொல்லுங்கள், என் பையனுக்கு என்ன தான் முடியும், எப்படி தான் கல்டிவேட் பண்ணுறதா அப்படின்ட்டு இப்போ தான் வந்து அவர் ஷெங் அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் அந்த இடத்துல. ஸோ இயற்கைக்கு மாறா நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன், உன்னோட டேன்டேனில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரிலாம் யாருக்கு நான் கேள்வி கூட பட்டதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவருக்கும் அடுத்த வார்த்தை என்ன பேசுறதுன்னு ஒன்றும் தெரியல, சரி பண்ண முடியாது. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வேற வழியே இல்லைன்னா அதான் ஒரே வழின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் வந்து இந்த இடத்துல மேகமலைன்ற ஒரு மலைக்கு வந்து கூட்டு போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல மேகமலையில் போய் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து விட்டு வந்துடுவார். அந்த இடத்துல அவங்க தாத்தா கிட்ட இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் போகிற மாதிரியும் ஸோ ஹீரோ சின்ன பையன் தனிமையிலேயே வந்து கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படியே வந்து வளர்ந்து வந்து போயிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து கழிச்சு வந்து காட்டுறாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து ஒரு ரெண்டு வருஷம் தனிமையில வளர்றான். அவனுக்கு கேள்விப்பட அந்த நாள் அந்த நாள் இன்னைக்கு தான், இன்னைக்கோட அப்பா என்ன விட்டு போயிட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, அப்போ கண்டிப்பாக அவர் வருவார் இல்லை, சூப்பரே போடு இன்னைக்கு நான் அப்பாவை பார்க்க போறேனே அப்படின்னு மாதிரி சொல்லி ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து பரவாசல வந்து துள்ளி குதிச்சுக்கிறான். அவனு வேகமாக ஓடிட்டு இருக்கான். அப்பா அப்பா அந்த இடத்துல தாத்தா வந்து தாத்தா அப்படின்னு சொல்லிருக்க. அந்த இடத்துல வந்து தாத்தா வந்து லியான் வந்து கட்டுறாரு. டேய் வெளியே குளிரா இருந்தா சொட்டர் போட்டு போடா அப்படின்னு சொன்ன இந்த இடத்துல ஒன்றா அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட வந்து யூ சொல்லிருக்கான், நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான தாத்தா, எனக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது, நான் வந்து ஜிம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இந்த இடத்துல ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவர் வந்து சிரிச்சிரு, சரி சரி அதுக்கு முன்னாடி சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிருக்கேன். என்ன தாத்தா என்னோட அது பார்த்தீங்கன்னா ஒரு பறவை கைஸ், குட்டி பறவை. அது குட்டி பறவை கிளி மாதிரி இருக்கு, அதுவும் குட்டி பறவை திரும்பி போக இவனுக்கு ரொம்பவே பிடிச்சோம். ஏய் பறவை அப்படின்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்கேன். ஸோ பாரு அப்படின்னு தூக்கி போட அது வந்து பாவம் சின்ன குழந்தை இல்லையா, அதெல்லாம் பறக்க முடியாது வந்து துப்படிக்க வந்துச்சு. அது எந்திரிக்க கஷ்டப்பட்டு ஹீரோ மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த பறவை பார்த்தீங்கன்னா வந்து சேபல் இனத்தை சேர்ந்த பறவைன்னு தாத்தா சொல்லுவான். ஸோ இவனை பார்த்தா இந்த பறவை பார்க்கும்போது அவனை தூக்கி வச்சு நீ உன் பேர் வந்து சேபர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கான். சாரி சேபர்ன்ட்டு. தாத்தா இவனுக்கு நான் சேபர்ன்ற பேர் வைக்கலாம்ல, வச்சுக்கடா அவன் பறவை தான் இருக்கேன், சூப்பர் சேபர் இன்னைக்கு வந்து அப்பா வருவார், கண்டிப்பாக அவன் வந்து கூட்டு வருவா, நான் அப்பா அப்பா கூட்டு வரேன், சரி தாத்தா நான் வரணும் தாத்தா, டைம் ஆகுது, அப்பா வந்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து சேவரை கூட்டு வந்து இந்த இடத்துல போய்கிட்டு இருக்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து லியான் தாத்தா வந்து இருக்காரு. ஸோ தேர்ட் பிரின்ஸ் அந்த சேஃபாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மேலே இருக்கிற வந்து ஷேடோ கார்டியன்ஸ் பற்றி வந்து ஓகே மாதிரி சொல்லிட்டு வணக்கம் வச்சுட்டு போய்கிட்டு இருக்கா. ஸோ வந்து ஸோ நினைக்கிறாரு பிரின்ஸ் நீங்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு சின்ன பையனை இப்படி தனிமையில் விட்டது எனக்கு என்னமோ சரின்னு படலை அப்படின்ட்டு இவரு ஃபீல் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சேபர் சொல்லிட்டு இருக்கான், சேபரு அன்னைக்கு அப்பா கண்டிப்பாக வருவார், அவர் பார்த்து ரொம்ப நாளாக திரும்ப அவர்கிட்ட நான் நிறைய பேசணும், அவர் கூட ரொம்ப விளையாடணும்ப்பா, இங்கே தான் ஒரு ரூபா சரியா நம்ம அப்படியே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னா. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே போகுது, இரா இரா வந்துடுவான்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படியே வந்து கொஞ்ச நேரம் போகுது, ஆனால் அவங்க அப்பா இன்னும் வர மாதிரி வந்து காட்ட ஆரம்பிக்கல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ ஒரு கடத்துல ஒரு மட்டும் ஆயிட்டு சரிப்பா உட்காரலான்ட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கான். அப்பா எப்போ தான் வருவாங்கன்னு தெரியலன்ட்டு அவரோட ஒரு மாதிரி தூங்க ஆரம்பிக்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி யாரும் யாரும் பார்த்தா அவங்க அப்பா ஹீரோ வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்க அந்த இடத்துல வந்து பாசம் கூப்பிடுவான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ கண்டுக்காம பார்த்தீங்கன்னா அவர் அப்பா வந்து மற்ற ரெண்டு மகன்களை வந்து கூப்பிட்டு நீங்கள் தானே என் பசங்க அப்படின்னு கூட, அப்பா அப்பா இல்லை இங்கே வந்து என்ன தயவு மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கத்திக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் வந்து ஒரு கனவாக இருக்குது. தாத்தா தான் வந்துருக்காரு. அப்பா அப்பா இப்போவும் வரல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இவன் ஃபீல் பண்ணிருக்கா. தாத்தாலாம் கவலைப்படாரா, உங்கள் அப்பாவுக்கு வந்து மிலிட்ரி வேலை இருந்து லீட் பண்ணுற வேலை நிறைய இருக்கும், வேலை அதனால தான் வர முடியலன்னு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து ஒரு அழகான மானு பார்த்தீங்கன்னா வந்து அந்த நதியில் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ பார்த்து வந்து இப்படியே வந்து ஃபீல் பண்ணிருக்கேன். அந்த இடத்துல சேபரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கான். நடா சேபரே நடக்க முடியலையா, ஒரு முறை பறந்து வாடா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ ஒழுங்கு முறையாக தான் தாண்டி வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சேபரும் வந்து தாண்டுற மாதிரி வந்து தலையாடிக்கிட்டு இருக்கா. ஹீரோ கமான் முடியும்னா அவனும் ஒரு கால் எடுத்து வைப்பான். சரி பறக்கத்தான் போறான்னு போக தலைவன் பார்த்தீங்கன்னா கமான் கமான் வாடா அப்படின்னு வச்சு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேபரும் அங்கே தலையில வந்து திரும்ப வந்து நின்றான். இதை பார்த்து ஹீரோ சிரிக்க ஆரம்பிச்சான். நெக்ஸ்ட் சீன் வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு. ஸோ அந்த மானும் மீனாமாய் பண்ணும்போது ஹீரோ உடனே போறான். ஐயோ சேப்பரை மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து சேப்பரை தூக்கிட்டு அந்த சவுண்டு வரத்துக்கு போய்கிட்டு இருக்கான். அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரீ உல்ஃப் அது வந்து ஒரு வந்து மேஜிக்கல் பீஸ்ட். அந்த பீஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து தின்னா கொல்றது சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே இல்லை நீ ஒழுங்கா இங்கிருந்து போயிட்டு இல்லைன்னா உனக்கு கொட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு கவனம் அந்த பையனை பார்த்து கத்தி சுற்றிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணுற ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிருக்கா. ஒரு கடத்துல அந்த பொண்ணு அட்டாக் பண்ணுறப்ப தலைவன் உள்ள புந்து அந்த ட்ரீ உல்ஃப் ஒரு அடிப்பான். இந்த அசாசினா அவன் கையில் வச்சுக்கிற வெப்பன் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ண அந்த ட்ரீ உல்ஃப் அது அது சதுரி ஓடி போயிட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த பொண்ணு வந்து பரவாயில்ல நான் தப்பிச்சுட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஹீரோ கெத்தா போஸ் கூட அடுத்த செகண்ட் ஐயோ வலிக்குதே வலிக்குது அவசரப்பட்டு முட்டிட்டுனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதை பார்க்குற அந்த பொண்ணு வந்து நீங்கள் என்னை காப்பாத்துறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த பொண்ணோட பேர் வந்து லூன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த பையனோட பேர் வந்து டை. ஸோ வந்து டை சொல்லியிருக்கேன், என் பேர் வந்து டை, என் தங்கச்சி லூ, எங்களை காப்பாற்றணும் ரொம்பவே நன்றி, நாங்கள் இந்த கீழ் கிராமத்துக்கு வந்துகிட்டு இருக்கோம். இதை கேட்டு ஹீரோவும் கீழ் கிராமமா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தலையில வந்து முட்டையை வந்து இங்கே இருக்கு, நீங்கள் என் கூட வந்து விளையாடுவீங்களா அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோ பேசிட்டு இருக்கான், நான் அவ்வளோ நல்லா இருக்கேன் அந்த கீழ் கிராமத்துக்கு இன்னும் வந்து வந்தே பார்க்கலப்பா, அங்கே எப்படி எப்படி இருக்குன்ட்டு நான் பார்க்கணும் போல ஆசையாக இருக்கு, எனக்கு இப்போ நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமமும் வந்து ஹீரோ போகிறான். வாவ் இது ரொம்ப அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து நிறைய பேர் என்னடா அது இவ்வளோ பெரிய வீலா இருக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதெல்லாம் வந்து புதுசாக பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு பன்னிக்குட்டி இருக்கு. அந்த பன்னி மேலேயே ஏறி ஹீரோ சவாரி போய்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல அந்த அவனும் தள்ளி விட்டு போவ பரவாயில்ல எல்லாம் ஜாலியாக இருந்தா இந்த இடத்துல பட்டம் விட்டுட்டு இருப்பானுங்க. நானும் பட்டம் தான் விட்டுருக்கேன்னு பார்த்தா பட்டத்தில் சேபரை கட்டி பறக்கிடுவானுங்க. அந்த பட்டத்தோட நூலாக இருந்துட்டு போக சேபர் பட்டத்தோட பட்டமாக பறந்து போயிட்டு இருக்கான். இதை பார்த்து எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கா, எப்படியே போயிட்டு இருக்கு. நம்ம சேபர் பாவம் அந்த பன்னியோட தலையில மாட்டிச்சு கியா கியா அப்படின்ற மாதிரி கத்திட்டு போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன்ல மழை வருதுன்னு எல்லாருமே ஒதுங்குறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் என்ன சொல்றது தோளில் சாயுது. இதை பார்க்குற ஹீரோ எனக்கும் பிரதர்ஸ் இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல ஆஃப் பண்ணுமே பார்த்தீங்கன்னா அவரோட தலையில வந்து சா என்ன சொல்கிறது அந்த தோள் படத்தில் சாயாருங்க. ஸோ ரெண்டு பேரும் இப்படியே போகுது. கொஞ்ச நேரத்தில் அவங்களும் தூங்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் எல்லாமே வந்து ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்க மூணு பேரும் அந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புலி வந்து நிற்குது. இந்த பக்கத்தில் மிரட்டி பார்த்து டா டா எந்திரா எந்திரா ஐயோ நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வில்லேஜஸ் ரெண்டு பேரும் பயந்துகிட்டு இருக்கா. ஸோ ஹீரோலாம் கண்டுக்காம பார்த்தீங்கன்னா அசால்ட்டு வந்து ஓ அங்கிள் ஹாய் வந்துட்டீங்களா, இது அங்கிள் தான்பா வேற யாரும் கிடையாது பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் ஹாய் சொல்றாரு.
பிரின்ஸ் தேர்ட் பிரின்ஸ் உங்களோட பிரதர்ஸ் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க அப்படின்ட்டு சூப்பர் சரி சரி நான் அப்புறம் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் வேகமாக அந்த புளியை ஓட்டு நான் சீக்கிரமே பிரதர்ஸை பார்த்தான்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹாட் ஸ்ப்ரிங் அண்ணன் குளிச்சுட்டு ஹீரோ வந்து யாரை கேட்டால் அதுக்குள்ள வந்து குளிக்கிறீங்க, இதுக்கு ஓனரே நான் தானே, ஏன்டா நீங்கள் கேட்க வேண்டாம். உடனே சின்ன அண்ணன் பிடிச்சி தண்ணி வந்து சொல்லிட்டு யாரா ஓனர், டேய் சின்ன நான் ஏன்னா என்ன இப்படி பிலீவ் பண்ணுறேன், என்னை எப்போ பாரு இப்படி வந்து தள்ளி விட்டுட்டே இருக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். டேய் உங்க அண்ணன் வந்து டயர்டில் தூங்கிட்டு இருக்கான், அவன் வந்தா அவனை இன்னுமே பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருப்பான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவன் பெரிய அண்ணனையும் காட்டுறானுங்க. அவன் சொல்லிட்டு அவனை பார்த்து வந்து ரெண்டு வருஷம் ஆக போச்சு, இன்னும் சின்ன பையனே வேறு, நான் ஒன்று சின்ன பையன் இல்லை அப்படின்ட்டு ஹீரோ தண்ணி அடிச்சு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல ஃபோர்ஸும் தண்ணி விட அந்த ஹீரோ மேலே பட்டு அவனை இடிச்சிட்டு மாதிரி அந்த இடத்துல மயக்கம் பண்ணி டேய் டேய் என்னடா ஆச்சு, கொஞ்சம் ஃபோர்ஸ்லாம் அடிக்கலடா அந்த அளவுக்கு அப்படின்ட்டு பெரிய அண்ணன் பயந்து போய் பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹீரோ வந்து வந்து மறைச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த சின்ன பிள்ளைங்க இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து பெரிய அண்ணன் வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எப்பவுமே பிஸியாக இருப்பீங்களே, நீங்கள் எப்பப்பா அப்படி வந்தீங்க, என்ன ஆச்சு, இன்னும் எப்போ வந்து ஃப்ரீ டைம் கிடைச்சிது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது ஒன்றா மிலிட்ரி விஷயமா டே அம் அமைதியாரான்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணன் சொல்லுவான். சரி ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிஸி தான், நாங்கள் வந்து நாளைக்கு கிளம்பிடுவோம். இது கேட்டு ஹீரோவோ நாளைக்கா, நீங்கள் வெறும் அரை நாள் தான் என் கூட இருந்தீங்கல்ல அப்படின்னு ஹீரோ இந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அடுத்த நாள் காலை ஆச்சு. ஸோ அவங்க பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் ரெண்டு அண்ணனும் கிளம்புறானுங்க. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, டேய் நீ கவலைப்படாத, அடுத்த டைம் போகும்போது நம்ம வந்து பீஸ்ட் ஹன் பண்ண போகும், நல்லா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கு ஹீரோக்கு ரொம்ப சோகமாக இருக்கு. அவங்க தாத்தா சர்ரா சரா நீங்கள் பேசுனது போதும், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்க தாத்தாவுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு வந்து ரெண்டு பிரின்ஸும் பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோ வந்து ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சாங்க. எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது, நான் ரொம்ப தனிமையில இருக்கேன், சின்ன வயசுல எனக்கு இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, சின்ன வயசு வரை எங்கள் அப்பா என் கூட இருந்தார், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் எங்கள் விட்டு போயிட்டாரு. ஸோ என்னால் கல்டிவேட் பண்ண முடியாது, அவர் என்ன ஒரு வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டாரு, அவருக்கு என்ன தேவையில்லைன்னு நினச்சிட்டாரு, கண்டிப்பாக அதனால தான் என்ன இப்படி தனியாக விட்டு போயிட்டாரு, இல்லைன்னா நான் வந்து ஏன் இப்படி வந்து சொல்லிருக்கணும் அப்பா அப்படின்ட்டு ஹீரோ வந்து அழுதுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பர்பட்டில் சொல்கிறது உண்மைதான், என்னால் கல்டிவேஷன் பண்ண முடியாதோ அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் வந்து அப்பா என்ன ரெகனைஸே பண்ண மாட்டேங்கிறாரு, நான் அவருக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாரா சேபர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அதில் ஃபீல் பண்ணி கேட்டுக்கிறாங்க. நம்ம சேர் சேபருக்கும் வந்து என்ன சொல்றதுன்னு ஒன்றும் தெரியாமல் இருக்கேன். அந்த இதுல கண்டிப்பாக வந்து ஒரு நாள் மாறும், நான் வந்து கண்டிப்பாக ஒருத்தி நான் அப்பாவுக்கு நான் ப்ரூவ் பண்ணுவேன், அந்த நாளை வர வரைக்கும் நான் கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுவேன், நான் நல்லா ட்ரைனிங் பண்ணுவேன் சேபர் அப்படின்னு ஹீரோ வந்து அதில் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே கொஞ்சம் நேரமாக தூங்க ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் அதே இடத்துல தூங்கிட்டு இருக்கா. வானத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஷைனிங் ஸ்டார்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஷைனிங் ஸ்டார்ஸ் இருக்கு. ஏ சேபர் ஏந்திரா, நம்ம ஆசை வேணும்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நான் வந்து பவர்ஃபுல் ஆகிட்டு எங்கள் அப்பாவை நான் ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு நான் வந்து பவர்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் இதெல்லாம் யோசிச்சு தான் அட்டச்சா நான் எவ்வளோ ஒரு முட்டாளாக இருக்கேன், என்னடா என்ன கேதர் பண்ண போனா என்னடா ஆசை நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அவுட்டர் கல்டிவேஷன் அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், சூப்பர், இந்த ஐடியா எனக்கு எவ்வளோ நாள் வரல, கண்டிப்பாக நான் கல்டிவேட் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குன்னு ஹீரோ சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து முடியுது. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போடுங்க. செகண்ட் எபிசோடுக்கு போயிடலாம்.
ஸோ செகண்ட் எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அவன் தாத்தா பார்த்தீங்கன்னா வந்து தூங்கிட்டு போகிறான். இந்த தாத்தா தாத்தா தாத்தான்ட்டு எந்த எந்திரிங்க எந்திரிங்க சொல்கிறான், என்னடா ஆச்சு அப்படின்னு இந்த இடத்துல அவன் தாத்தாவும் கேட்டுக்கிட்டு இருக்க, நான் வந்து கல்டிவேட் பண்ண அவுட்டர் எனர்ஜி அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை கல்டிவேட் பண்ண தாத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ என் செல்லத்துக்கு வந்து கல்டிவேட் பண்ண ஆசை வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவரு சிரிச்சாரு. சரி ஒன்றும் கவலைப்படாத, முதல்ல கல்டிவேஷனை பற்றி தெரிச்சா. கல்டிவேஷன் மொத்தமாக மூணு ஸ்டேஜாக வந்து பிரிக்க போகிறாங்க இம்மார்டல் முன்னாடி. ஸோ இன்னொரு ஸ்டேஜ் முதல் ஸ்டேஜ் வந்து மொத்தமாக பத்தில் வந்து ஒன்பது பேரால் அதை வந்து ரீச் பண்ண முடியாது. அடுத்து வந்து ஷாங் ஜுவாங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறது அந்த இடத்துல. மூணாவது வந்து அக்யூர்டு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வந்து இன்னர் ஸ்டேஜ்க்கு அப்புறம் பண்ணால் வந்து ஹெவன்லி தண்டர்ஸ் உனக்குள்ளே வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அவுட்டர் கல்டிவேஷன், இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் கல்டிவேஷன், இது ரொம்பவுமே வந்து கஷ்டமான விஷயம். இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து ஸோ வந்து அதிகபட்சம் யாருமே வந்து இன்னர் ஸ்டேஜ் வந்து ரீச் பண்ண மாட்டாங்க. உனக்கு இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்கள் அப்பாவே ரொம்ப நாட்களை வந்து இன்னர் ஸ்டேஜோட தேர்ட் ரிலீம்லேயே வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு முந்நூறு வருஷங்களா. அதுவே உங்கள் அங்கிள் எடுத்துக்கோ, உங்கள் அங்கிள் ஃபெங் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கோர் ஸ்டேஜுக்கு வந்து ரீச் பண்ணிட்டாரு. ஸோ உங்கள் அங்கிள் ஃபெங்கோட திறமைகள் வந்து அப்பாரமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அது எல்லாமே வந்து கல்டிவேஷனோட பார்த்து ரொம்பவுமே வந்து கல் ரொம்ப டிஃபிகல்ட்டானதுரா. நீ இந்த அவுட்டர் கல்டிவேஷன் அதை ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல நான் வந்து ட்ரை பண்ணுறது என்னால் இன்னர் கல்டிவேஷன் பண்ண முடியலன்னு அவர் தானே பண்ணி வரணும். சரி கவலைப்படாத, கண்டிப்பாக நான் உங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், உங்கள் அப்பா வந்து கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கிற எல்லா டெக்னிக்ஸ் நான் வந்து உனக்காக வந்து வர வச்சு தரோம், நீ கண்டிப்பாக பண்ணுற. சரி தான் கண்டிப்பாக நான் வந்து ஃபியூச்சரில் வந்து ஸோ ஷெங்ஸியா ஸ்டெங்ஜான் ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜ் வந்து நான் வந்து ரீச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். கோல்டன் கோர் ஸ்டேஜ் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து நான் ரீச் பண்ண தாத்தா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ஹீரோ பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா இவன் கல்டிவேட் பண்ண ஆசைப்படுற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோட அப்பாவுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அவன் கல்டிவேட் பண்ண ஆசைப்படுறானா அதுவும் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ். சரி ஓகே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து காப்பி பண்ணி அனுப்புங்க வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கல்டிவேட் காப்பி. அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த வீரர்களையும் வந்து அமுச்சு விடுங்க அந்த இடத்துக்கு வந்து. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த சம்மர்ல எப்படின்னா நிறைய பேர் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஆர்ட்ஸ் ரொம்பவுமே சிறந்தவங்களா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மொத்தமாக எட்டு பேர் வந்திருக்காங்க. ஸோ அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து பியர், இன்னொருத்தர் வந்து ஜென்ரல். ஸோ உங்களை யார் வேணுமோ இவங்களை வந்து ஒருத்தரை வந்து வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவரும் சொல்லிட்டு ஒருத்தர் நான் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து ஒன்று தான் வந்து பண்ண முடியும்டா ஒரு நேரத்தில் சொல்லிட்டு, ஆனால் நான் யாரை சூஸ் பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்க எல்லாருமே உங்க திறமையை கிடச்சணும் ஓகே அப்படின்ட்டு. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பியர் கிங் அப்படின்ற ஒருத்தர் என்ன போட்டால் அங்கே இருக்கிற ஒரு பில்லர் தூக்கி மேலே வந்து அடிக்கிறாங்க. இவரோட ஸ்ட்ரென்த்தை பற்றி ஹீரோலும் வறண்டு போயிடுறான் அந்த இடத்துல. இவர் ஸ்ட்ரென்த்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு. நெக்ஸ்ட் அடுத்ததாக ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அவனோட கைகளை வச்சு பார்த்தா அது வந்து சளி சின்ன நொறுக்க ஆரம்பிக்குது. சின்ன சின்ன பீஸ்கெல்லாம் வந்து அது வந்து சின்ன சின்ன நொறுக்கி போயிட்டு இருக்கா. ஸோ இன்னொரு மொட்டைன்னு பார்த்தீங்கன்னா அவனோட கால்களை அவன் பாதங்களை வச்சு பார்த்தா அது இருந்து ஒட்டச்ச தூக்கி எறிய ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒருத்தர் மட்டும் அந்த இடத்துல காமாக இருக்கிற இருக்கிற எல்லாத்தையும் டாச் பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இப்படி அவங்க எல்லாரும் அவங்க திறமையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாமே ஹீரோ பார்த்துட்டு ஸோ எல்லாமே அற்புதமாக இருக்குது, நான் வந்து அவரை மாஸ்டராக சூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல இந்த ஜென்ரல் வந்து காட்டுவாங்க. இவர் வந்து ஜென்ரல் ஜோரோ அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஜென்ரல் ஜோரோ சொல்லுவோம் எல்லாருக்குமே சரியான ஷாக் இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து என்ன ஸ்டூடெண்டாக ஏற்றுப்பார் நான் நம்புறேன்டா சேபர் அப்படின்னு வந்து ஹீரோ சொல்கிறான். ஆனால் அவர் ஹாப்பியாக இருக்கிற மாதிரியே தெரியலையேப்பா சேபர் அப்படின்னு இடத்துல வந்து ஹீரோவும் சேபர்ட்ட வந்து பேசிட்டு சேபர் கியா கியா அப்படின்னு க்யூட்டாக பேசிட்டு இருக்கான்.
கண்டிப்பாக நான் வந்து அவர் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பவர்ஃபுல் ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்கள் அப்பா உனக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா வந்து கொடுக்க கிஃப்ட் வந்து ஹீரோ வந்து படம் ஓப்பன் பண்ணிருக்கான். அவன் தாத்தா சொல்றான், டே இதெல்லாம் டிஃபிகல்ட்டாக ஓப்பன் பண்ண முடியாதுடான்ற செகண்ட்ல ஹீரோ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அவருக்கு சரியான சாக்கு இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நினச்சிட்டு இருக்கா. அதுக்குள்ள வந்து எக்கச்சக்க சொல்கிறோம் ஹீரோ சொல்கிறோம் இந்த இடத்துல அவர் வந்து இன்னர் கல்டிவேஷன் அவுட்டர் கல்டிவேஷன் ரெண்டு கல்டிவேஷன் கூட அமைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து இன்னர் கல்டிவேஷன் அவர் வந்து இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து டேன்டா அவனோட கோரில் பற்றி வந்து அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணிருக்கான். எல்லா இடத்தையும் திரும்ப போயிட்டு இருக்கா. என்ன திரும்ப போயிடுச்சு திரும்பவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு திரும்ப ட்ரை பண்ணால் திரும்ப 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 ஃபெயிலியர் ஆகுது. இந்த இடத்துல ஹீரோ எனர்ஜி அப்சர்வ் பண்ணுறான். அவன் கோரில் அவன் கோரை உருவாக்க ட்ரை பண்ணும்போது வந்து வந்து எனர்ஜி போயிட்டு இதில் சேபரும் வெளியே பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல ஹீரோ வந்து ஏன் இது ஏன் இப்படி வரவே மாட்டேங்குது, கண்டிப்பாக ஏதாவது இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். நெக்ஸ்ட் வந்து டே சேபரு ட்ரைனிங் சீக்கிரமாக போனாடா மாஸ்டர் வந்து திட்டுவாடா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ படம்னு ஓடிட்டு அந்த இடத்துல ஹீரோ இங்கே இருப்பா. அந்த இடத்துல மாஸ்டர் அடுத்து மாஸ்டர் ஜோரோ ஆல்ரெடி இங்கே இருக்காரு. அப்புறம் நீ லேட்டாக வந்துட்ட ஒழுங்கா கீழே போய் தொட்டுவாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்னதான் குட் மார்னிங் சொன்னா கண்டுக்கிறமே தெரியல, கீழே போய் தொட்டுவாடா ஒழுங்கா அப்படின்னு சொன்னா ஓகே மாஸ்டர் நான் வந்து போறேன், ஆனால் அது ரொம்ப தூரமாக இருக்குன்னு போடா அப்படின்னு சொன்னா ஓகே மாஸ்டர் நீங்க சொல்லிட்டீங்களா இந்தா போறேன் அப்படின்னு ஹீரோவும் வந்து வந்த வழியை பார்த்தீங்கன்னா வந்து ஓட ஆரம்பிக்கிறான். இந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஏப்பா ஏமா ஏமா முடியலடா சாமி கடைசியாக நம்ம கீழே வந்துட்டோம் அப்படின்ட்டு ஹீரோவும் போய் முடிச்சிடும். அந்த இடத்துல மாஸ்டர் ஆல்ரெடி இருக்காரு. ரொம்ப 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 ஸ்லோவாக இருக்க திரும்ப போடா அவங்க ஆனால் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திரும்ப போவியா மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ திரும்ப ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா சேவரத்துக்கு உட்கார வச்சுட்டு அவரும் பின்னாடி வந்துருக்கு. ஹீரோ ஏப்பா ஏமா என்ன முடியலடா அப்பா கை காலில் வந்து நடுக்கு தர சாமி அப்படின்னு சொல்லி ஹீரோ போயிருக்கா. அதில் அவங்க அப்பா வந்து நீ வந்து இந்த பிரின்ஸாக இருந்தால் விட்டு கொடுத்துரு, நீ என்னை பார்க்கவே முடியாது, நீ வந்து ஒர்த்து இல்லை பிரின்ஸாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திடீர்னு மாஸ்டர் அவரும் வந்து வே வேகமாக போடான்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ நீ கண்டிப்பாக கடினமாக உழைச்சா மட்டும் தான் வந்து உன்னோட தகுதியில் மேம்படுத்த முடியும் ஐயோ அப்படின்ட்டு அவரும் சொல்லி நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோ வெறி கொண்டு இந்த இடத்துல ட்ரைன் பண்ணுவோம். ஏப்பா இன்னும் ஒரு மூணு படி தாண்டா இருக்கு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறடா. ஹீரோ பார்த்தா தட்டு தட்டு மாதிரி பார்த்தா அந்த இடத்துல வந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து பக்கம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மாஸ்டர் பார்த்தீங்கன்னா சேபர் கூட வந்து நின்றுட்டு இருக்காரு. ஸோ ரொம்பவுமே லேட்டாக வந்திருக்கு, இன்னுமே ஒன்று இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். அவுட்டர் கல்டிவேஷன் மாஸ்டர் கல்டிவேஷன் ரொம்பவுமே வந்து சிறந்த வழி. ஸோ என்னோட ட்ரைனிங் பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எப்போ வேணா நீ குவிட் பண்ணிட்டு போகலாம், அது உனக்கும் நல்லது எனக்கும் டைம் ஸ்பெண்ட் சேவ் பண்ணிருக்கேன். கண்டிப்பாக நான் குவிட் பண்ண மாட்டேன் மாஸ்டர் அப்படின்னு ஹீரோ வந்து கத்த ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் ஹீரோ வந்து பண்ண முடியும், ஏப்பா முடியலடா ஏப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பற்றி கொஞ்சம் தட்டு தடி மாதிரி இந்த இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல மாஸ்டர் அப்படின்னு தாத்தா பேசிட்டு இருக்கான். ஹீரோ வந்து தூக்கத்தோட அப்பா நான் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கேன் நான் வந்து பவர்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பையன் கடினமாக உழைக்கிறான்னு சொல்லிருக்கேன். கண்டிப்பாக என்னால் நான் வந்து உங்களை பெருமையாக காப்பாற்ற என்னை ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தாத்தா ஊருக்கு மாதிரி நெக்ஸ்ட் ஹீரோ மேலே பார்த்தீங்கன்னா வெயிட் ஒன்று கொடுத்து ஹீரோ கஷ்டப்பட்டு டைம் பண்ணுறான். சேபர் போகிற போகிற தட்டி விடுறா, டே சேபர் அப்படின்ட்டு ஹீரோ கத்த ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் வந்து ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மலை ஏறி கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறான். உடனே வந்து மாஸ்டர் அடுத்த மலை ஏறுறா அப்படின்னு சொல்லி ஹீரோக்கும் சரி ஏற மாஸ்டர் அப்படின்ட்டு திரும்ப ஏற ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படியே ஹீரோவோட ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் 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 இன்ட்ரெஸ்ட்டாக போயிருக்கு. என்னதான் வந்து காப்போம் ஹீரோ வந்து கீழே வந்து காப்பாற்றினா திரும்ப விட்டுட்டு எப்பவுமே நீ ஃபோக்கஸாக இருக்கணும், இல்லை நான் வந்து செத்துருவேன் பேட்டில் ஃபீல்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பக்கம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவங்க என்னதான் பவர்ஃபுல்லாக இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரீ உல்ஃபை பார்க்குறான். டேய் ட்ரீ உல்ஃபை உனக்கான ரிவெஞ்சை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதுக்கான வந்து பாடத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்குறேன், வா சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ ஃபைட் பண்ணுங்க. தலைவனோட நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, நல்லாவே தெரியுது. டிவியில் வந்து விட்றோம், அதுவும் அதோட பவர் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல அசாசின்ஸ் ஹெல்ப் பண்ண வந்து போகுதா ரெடியாக இருக்க மாஸ்டர் வந்து தடுத்துட்டு இல்லை நீங்கள் எந்த ஹெல்ப் பண்ணாதீங்க கார்டியன்ஸ் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல நெக்ஸ்ட் கண்டிப்பாக நான் வந்து டிஃபீட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த டிவிலும் பார்த்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஹீரோ கொஞ்சம் தப்பிச்சு போயிருக்கான். கண்டிப்பாக தப்பிச்சு அவன்ட்டு ஹீரோவும் தப்பிச்சு போயிருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டுவான். அதுவும் அட்டாக் பண்ணல திடீர்னு ஒரு கை வந்து செவுத்துனது. மாஸ்டர் அவன் சொல்லுவார், இப்போ புரியுதா அவனோட லிமிட், இப்போ புரியுதா உன்னோட பவரே, இதை வச்சு நீ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மாஸ்டர் நான் இனிமேல் ட்ரைனிங் எடுப்பேன், என் பவரை இன்க்ரீஸ் பண்ணுவேன் மாஸ்டர் அப்படின்ட்டு ஹீரோ வந்து விரித்தமாக ஓடிட்டு மாஸ்டர் இப்போ பண்ணுவான் பாரு அவன் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனு பார்த்தீங்கன்னா முடியணும்னு இனிமேல் ஓடிட்டு இருக்கான். அவனை ஸ்ட்ரென்த் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், நல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ணி ட்ரைனிங் பண்ணுவான். இப்படியே ஒரு வருஷம் போகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து வந்து ஹீரோ வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல மாஸ்டர்ன்றான். அவர் எங்கே கிளம்புற மாஸ்டர் எங்கே கிளம்புறேன்னு கேட்டேன். ஸோ என்னோட ஒரு வருஷம் வந்து முடிஞ்சு, அப்புறம் நீ தான் கல்டிவேட் பண்ண கிளம்புறேன். ஸோ வந்து நான் திரும்ப வந்து போர்க்காலத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி, மாஸ்டர் வேணாம் மாஸ்டர், நான் எங்கள் அப்பாட்ட வந்து கெஞ்சி பார்க்குறேன், ப்ளீஸ் இங்கே இங்கே இருங்களா அப்படின்னு கேட்டிருக்கேன். டேய் உனக்கு அதெல்லாம் வந்து புரியாதுடா. ஸோ ஒரு வருஷம் உனக்கான ட்ரைனிங் முடிச்சோம், மாஸ்டர் கிட்ட வரும் நிறுத்து. ஸோ ஒழுங்காக வந்து நீயே ட்ரைனிங் பண்ணி உனக்கான கல்டிவேஷன் பார்த்து நீயே வந்து உருவாக்க ஸ்ட்ராங் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இருந்தாலும் ஹீரோக்கும் சரியான ஸ்ட்ராங் இருந்தாலும் மாஸ்டர் கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங் ஆகும் மாஸ்டர் அப்படின்ட்டு ஹீரோ வந்து சின்ன சின்ன மெமரி எல்லாமே ஞாபகம் வந்து மாஸ்டர் பண்ணுது ஒழுங்காக பண்ணுது. அவனும் வந்து திரும்பி பேச ஆரம்பிக்கிறான், என்னால் ஸ்ட்ராங் தான் ஆக ஸ்ட்ராங் ஆகி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தில் ஹீரோ வந்து மாஸ்டர் கைண்டாகவும் இருந்திருப்பார், அந்த இடத்துல ரஃபாக இருப்பார். ஹீரோ வந்து திரும்ப சொல்லுவான், மாஸ்டர் கண்டிப்பாக நான் பவர்ஃபுல்லாக ஃபியூச்சரில் உங்களை வந்து மீட் பண்ணுவோம் மாஸ்டர், அப்போ பவர் அதிகமாக இருக்குன்னா அவர் பார்த்தீங்கன்னா சரியான சந்தோஷம். இதுதான்டா அவர் ஆண் மகனுக்கு அழகு, அழுகாமல் வந்து இப்படி பேசின பத்தியா, நீ ஸ்ட்ராங்காக எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்றது நம்ம ஜோராவும் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவரு கிளம்பி ஹீரோ சொல்கிறான், நான் என்ன ஆனாலும் ஸ்ட்ராங் ஆகி ஆகணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பார்டரில் வாரம் போய்கிட்டு இருக்கு. அந்த வாரம் வந்து சீராக போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதோட இந்த எபிசோடு வந்து முடியுது guys. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க அவங்க கமெண்ட்டை வந்து கொடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு எபிசோடில் எக்கச்சக்க டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதும் வந்து ஓரளவுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சீக்கிரமாக வந்து முடிக்க ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட வந்திருக்கு. I think கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ண நம்புறேன். முக்கியமான ஒரே விஷயம், ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் பார்த்துட்டு இங்கே வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் புதுசாக இருக்கும். அவர் explain பண்ணுறதும் நான் explain பண்ணுறது டிஃபர் ஆகும். திரும்பவும் சொல்கிறேன், எல்லா யூடியூபர்ஸுமே தனியாக வந்து explain பண்ணுறதுக்கான ஸ்டைல் இருக்க எல்லாருமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. சரி, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டு போங்க. ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம் ப்ரோ, ப்ரோ நீ இன்னும் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ அப்படின்னு சஜஷன் இருந்தால் தாராளமாக வந்து என்கிட்ட சொல்லிட்டு போங்க. Okay, bye bye bye. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க.